Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Unimech Aerospace and Manufacturing Limited. இந்த 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இது நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நாம் வந்து இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து நம்ம பேசுகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எந்த சஜஷன்ஸும் எந்த கிளாசிஃபிகேஷன்ஸுக்கும் கொடுக்கல. எனக்கு இந்த ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணுறதுக்கான பெரிய சேலஞ்ச் என்ன இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, புக் வேல்யூ கிடைக்கல, இபிஎஸ் கிடைக்கல, நான் தேடக்கூடிய சைட்டில் எனக்கு எதுவும் கிடைக்கல. நம்ம வந்து ப்ரைஸ் ஆக்ஷன்ஸில் எந்த ப்ரைஸையும் மேலேயும் கீழே சப்போர்ட் லெவலாக இருந்தாலும் சரி ரெசிஸ்டன்ஸாக இருந்தாலும் ப்ரைஸ் ஆக்ஷன்ஸில் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறது இல்லை. நம்ம கால்குலேட் பண்ணுறது EPS and book value base பண்ணி மாத்திரம்தான் நம்ம செய்கிறோம். அதுவே நமக்கு சரியாக கிடைக்கல. கிடைச்ச ஃபிகரும் எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்னு உறுதிப்படுத்த முடியல. அவங்களுடைய சைட்டில் போயிட்டு அவங்களுடைய ஃபினான்ஷியல் இதுதான் அவங்க சைட்டில் நான் பார்த்த சைட்டு. ஒருவேளை இந்த சைட்டே தப்பா அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. இதில் ஃபினான்ஷியல்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கரண்ட்டு கிடையாது, கரண்ட் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. இதில் 2023-24 அப்படின்னு இருக்கு. ஆமாம், 2023-24க்கு வந்து ஆனுவல் ரிப்போர்ட் இருக்கு. குவார்டர்லி ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கல. இதில் இருக்கு. சரி, ட்ரெண்ட் லைன்ல நமக்கு பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க ட்ரெண்ட் லைன்ல ஆனுவல் ரிசல்ட்டு தான் ஆல்ரெடி ரிப்போர்ட் இருக்கே, ஆனுவல் ரிப்போர்ட் இருக்கு. ஆனால் நமக்கு குவார்டர்லி ரிப்போர்ட் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க குவார்டர்லி ரிப்போர்ட் பார்க்கும்போது பிளாங்க் ஆயிடுச்சு, இங்கே கிடைக்கல. screener.inல இருக்கான்னா அங்கேயும் கிடைக்கல. சரி, இப்போ வந்து தொஜாரியில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இங்கேயும் நமக்கு ஆனுவல் ரிப்போர்ட் ஓரளவு கிடைச்சிருக்கே தவிர்த்து இது கிடைக்கல, எது நமக்கு குவார்டர்லி ரிசல்ட்டு கிடைக்கல. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடியது. அப்போ நான் புக் வேல்யூவை எப்படி சர்ச் பண்ணேன் அப்படின்னு சொன்னாக்க கூகுளில் நான் இப்படி போட்டுக்கிட்டே புக் வேல்யூன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணேன். இது காட்டின இந்த 119ங்கிறத எடுத்துக்கிட்டேன். இப்போ பஜாஜ் ஹோல்டிங்ல வந்து அவங்களோட இதில் நான் வந்து பார்க்கும்போது புக் வேல்யூ வந்து அவங்க போட்டிருக்கக்கூடியது 109ன்னு போட்டிருந்தாங்க. 10 ரூபா தான் டிஃபரன்ஸுங்கிறதுனால இதை நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி க்ரோலையும் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த 100 க்ரோவில் 24 இதுமோ கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப டிஃப்ரென்சஸாக இருந்தது. நான் கூகுளில் வந்து இந்த வேல்யூ மாத்திரமே எடுத்துக்கிட்டேன்.
இபிஎஸ்க்கு என்ன பண்ணினேன் அப்படின்னு சொன்னாக்க, இபிஎஸ் வந்து 4 குவார்டருடைய இபிஎஸ் வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். 4 குவார்டருடைய இபிஎஸ் நமக்கு கிடைக்கல. நான் இந்த வேல்யூ ஸ்டாக் அனாலிசிஸ் அப்படிங்கிற இந்த சைட்டுக்குள்ள நான் போனேன். எனக்கு இதுல குவார்டர்லின்னு வரும்போது 2 குவார்டருக்கு உண்டான இபிஎஸ் கிடைச்சிச்சு. இப்போ அதைத்தான் நான் எடுத்து செய்கிறேன். மிச்சதெல்லாம் நம்ம ஆவரேஜ் தான் பண்ணியிருக்கிறோம். அதனால நமக்கு இதுவரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்கள் எந்த அளவுக்கு சரியா இருக்கு அப்படிங்கிறத என்னால் உறுதிப்படுத்த முடியல. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறதுனால பேசிக்காக அந்த டவுட் வருது. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய இந்த புக் வேல்யூ, இந்த இபிஎஸ் சரியா இருக்கிற பட்சத்தில் ஓரளவுக்கு ஒரு நம்ம வந்து ஒரு ப்ரைஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்க ட்ரெண்ட் லைன்ல என்ன பண்றாங்க, என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ட்ரெண்ட் லைன்ல கிடைச்சிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 26 இருக்கிறதுனால ஹை சால்வன்சி பொசிஷன் இருக்கு. ROE 53 இருக்கு, அதனால வந்து இது ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 0.3 இருக்கு, அதனால இது வந்து வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. பிஇ பார்த்தோம்னா ஒரு சைட்ல 96 போட்டிருக்கிறாங்க, ஒரு சைட்ல 112 கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ எனிவே பிஇ வந்து ரெண்டுமே ஹை வேல்யூ தான். புக் வேல்யூ நமக்கு பார்த்தோம்னா இவன் 24ன்னு கொடுத்துருக்குறான். நமக்கு வந்து புக் வேல்யூ 119ன்னு வருது. 120ன்னு வச்சா 10 டைம்ஸ்னு வருது. ஸோ இப்போ அதுவும் புக் வேல்யூ கூட தான். இபிஎஸ் இது சொதப்பினாங்களோ, அதே சமயத்தில் இபிஎஸ் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் நம்ம பார்ப்போம். இவங்களுடைய பிஸ்னஸோட இதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் அவுட் பார்ப்போம். ரெவென்யூ மிக்ஸில் ஏரோ டூலிங் அப்படி வந்து 98% ஆகும். ப்ரெசிஷன் காம்பனன்ட்ஸ் வந்து 1.7% ஆகும் அவங்களுடைய ரெவென்யூக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. இதோட லொக்கேஷன்ஸ் கான்ட்ரிபியூஷன் பார்த்தோம்னா அமெரிக்காவுக்கு வந்து 88, 82% ஆகும், ஜெர்மனிக்கு 13% ஆகும், இந்தியாவில் 4.3% ஆகும் கான்ட்ரிபியூஷன் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இப்போ அமெரிக்காவில் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ட்ரம்ப் பதவி பண்ணியிருக்கிறதுனால இவங்களுக்கான ஒர்க்குக்கும் அங்கே எதுவும் ரூல்ஸ் மாத்துறாங்களா, த்ரெட் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து க்ளீனாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே வந்து கன்சஸ்னஸ் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன சொல்றாங்க, ஒப்பீனியன் பண்ணியிருக்காங்க, சாரி, எக்ஸ்பர்ட்ஸ் என்ன ஒப்பீனியன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, 8 எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக அதுக்கு வந்து சப்போர்ட், பாசிட்டிவான ஒப்பீனியன் கொடுத்துருக்குறாங்க எஸ்ன்னு சொல்லிட்டு. 2 பேர் நியூட்ரலாக சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் நோ சொல்லியிருக்கிறாங்க, நெகட்டிவாக ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இப்படி இருக்கு. இது அவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் வியூ வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து நேரடியாக இதுக்குள்ள இருக்க நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவலுக்குள்ள நம்ம போயிடலாம். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்கள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஃபேர் ப்ரைஸ் 150 இருக்கு. நான் புக் வேல்யூ 119 எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய 2 குவார்டரோடைய ரிசல்ட்டை 4.25 4.25 நான் போட்டுக்கிட்டேன். இதுல நமக்கு ப்ரீவியஸ் இயரோட ரெண்டு குவார்டருடைய ரிசல்ட் நமக்கு கிடைக்கல. தேர்ட் அண்டு ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட் கிடைக்கல. ஸோ இப்போ இதை நம்ம அப்படியே வச்சுக்கிறோம். இதை நம்ம அப்படியே மேனேஜ் பண்ணுவோம். இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் நம்ம வந்து அப்ரப்டாக ஒரு எஸ்டிமேஷனை எடுத்து வச்சு நம்ம செய்ய முடியாது. அதனால இங்கே நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த இது போக நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க, அதில் நம்ம எஸ்டிமேஷன் வந்து 2.1 இருக்கு. அந்த 2.1ஆவே இருந்ததுன்னா 10.6ல இருந்து அதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய குவார்டர்லி ரிசல்ட்டில் 10.6, 11 இல்லாட்டி 13 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள கிடைக்கிறது. 10ல இருந்து 13ங்கிற ரேஞ்சில் நமக்கு கிடைக்குது. ரியாலிட்டியில என்ன வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. இப்போ நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்ல நம்மளுடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட்டுங்கிறது இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய யதார்த்த சூழலோட ஒத்து வரல. அதனால நம்ம பார்க்க வேண்டியது வந்து எக்ஸ்பனன்ஷியல் அண்ட் பிளாஸ்ட்ல நம்ம பார்க்குறோம். பிளாஸ்ட்ல வந்து 815ங்கிறத உடைச்சிட்டாலே அடுத்தது 3100க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி காட்டுது. பட் இதை என்னால் எந்த ரூபத்திலையும் உறுதிப்படுத்த முடியல. நமக்கு இருக்கக்கூடிய லேக் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ல உறுதிப்படுத்த முடியலைங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இதுல காட்டுதுங்கிறத நான் சொல்றேன். நமக்கு அதோட பேசிக் ஃபண்டமெண்டல் டேட்டாவை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியதை என்னால் சரியானபடிக்கு கன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியல. இருந்தாலும் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸை நம்ம பார்ப்போம். 815 தாண்டுச்சு அப்படின்னு சொன்னா 3100க்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இதுல காட்டிக்கிட்டு இருக்கு. எக்ஸ்பனன்ஷியல்ல நம்மளுடைய சைக்கிள், எக்ஸ்பனன்ஷியல் சைக்கிள்ல நமக்கு வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 10.6ல இருந்து 13, 11, 13 வரைக்கும் இருக்கு. ஸோ இப்போ இந்த ரேஞ்சில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு பார்த்தோம்னா 1711ல இருந்து 1855ங்கிற ரேஞ்சில் நமக்கு மினிமம் மேக்சிமமாக கிடைக்குது. இது ஒரு பார்ட். இதுக்கப்புறம் சப்போர்ட் எல்லாமே வந்து இது வந்து மேக்சிமம், இந்த சைக்கிளோட மேக்சிமம். இதுக்கப்புறம் இதோடைய சப்போர்ட் எல்லாமே இந்த ரெசிஸ்டன்ஸ்ன்னு ஆல்ரெடி கடந்து வந்த ரெசிஸ்டன்ஸை சப்போர்ட்டாக எடுக்கிறோம். இதுல கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல நம்ம மார்க் பண்ணதுல இப்ப இது கரண்டா ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1089ல இருந்து 1255. இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்ட் 1172. இது வந்து நமக்கு வந்து எக்ஸ்பனன்ஷியல் கால்குலேஷன்ஸ்ல R3 அதோட ரேஞ்சை தான் நான் இங்கே போட்டிருக்கிறேன். இப்ப இந்த ரேஞ்சில் வந்து இவன் 1255 அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இவன் கீழே உடைச்சு வந்தான்னாக்க நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்ட் 1172, இந்த ரேஞ்சோட லோ பாயிண்ட் 1089. அதை உடைச்சு சப்சிக்வெண்டா ஃபால் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் 1013 நம்ம மனசுல வச்சுக்க வேண்டியது. அதுக்கும் கீழே வந்தது அப்படின்னு சொன்னாக்க 801லேருந்து 937, அதுக்கும் கீழே வந்தா சப்போர்ட் வந்து 719. 719 உடைச்சா 500க்கு கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இது வந்து நமக்கு சப்போர்ட் லெவல். இப்போ இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவலை நம்ம ரீகால் பண்ணினோம்னா 1089லேருந்து 1255ங்கிற ஜோன்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கிறான். 1255 உடைச்சு ஃபால் ஆனாங்கன்னா நமக்கு வந்து இந்த ஜோன்லயே நம்ம பார்க்கும்போது மிட் பாயிண்ட் 1172, இந்த ஜோனோட லோ பாயிண்ட் 1089. அதை உடைச்சு சப்சிக்வெண்ட்டாக ஃபால் ஆனா அப்படின்னு சொன்னாக்க 1013, அதுக்கும் கீழே ஃபால் கண்டினியூ ஆச்சுன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் லெவல் 801லேருந்து 937, அதாவது 937லேருந்து 801, 801 உடைச்சாங்கன்னா அடுத்த சப்போர்ட் லெவல் 719. அது கீழே போச்சு அப்படின்னு சொன்னா 600 கீழே 500 கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் இவன் இந்த இடம் இந்த ரீஜன்ல எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும், சப்போர்ட் எடுத்துட்டு மேலே வந்து க்ரோத் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க ரெசிஸ்டன்ஸ் ப்ரைஸாக நம்ம கவனிக்க வேண்டியது 1483. அதை உடைச்சு போறாங்கன்னா 1711, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் 1855. இப்போ பிளாஸ்ட் தியரி ஒர்க், பிளாஸ்டோட ஃபார்முலா நமக்கு ஒர்க் ஆச்சுனாக்க 3000க்கான வாய்ப்புகள் இருக்கு. அது நான் இங்கே மார்க் பண்ணலை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.